யூசுவலா என்னன்னா முப்பத்தஞ்சு வயச தாண்டிட்டனாலே எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்குமே இருக்கிறது. ஏன்னா சச்சின் சந்திக்காததா? அ விராட் கோலியும், ரோஹித் சர்மாவும் அது விதி விலக்கு இல்ல அப்படின்ற மாரி தான் எனக்கு அது.
இல்ல ஓகே. நீங்க சொல்றது புரியுது. ஒரு Sports மென்டாலிட்டில வந்துட்டு அந்த ஏஜ் ஃபேக்டர் இதெல்லாம் ஓகே.
ம்.
பட் அவங்க இதுவரைக்கும் பண்ண ஒரு லெகசிக்கு ஒரு மரியாதைன்னு ஒண்ணு இருக்கும்ல.
மரியாதையெல்லாம் Sports எதிர்பார்க்கவே முடியாதுங்க. நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க. அந்த ஒ அந்த பர்ட்டிகுலர் டைம்ல நீங்க என்னவா இருக்கீங்க? அதுக்கு முன்னாடி நீங்க என்ன படம் வேணா பண்ணலாம். எவ்வளோ பெரிய லெஜெண்டா வேணா அண்ணாத்த மாரி ஒரு படம் குடுத்தீங்கன்னா, நீங்க சூப்பர் ஸ்டாரே கிடையாது.
ப- ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐசிசி டோர்னமெண்ட்ல ரோஹித் சர்மா வரிசையா அடிச்சிட்டு இருந்தாரு.
ஆமா. சூப்பரா ஆடுனாரு. நம்ம சொல்லலாம்.
ஆஹ் விராட் கோலியோட பெஸ்ட் ஃபார்ம்ல இல்லாத போதும் ஒரு சில மேட்சஸ் துண்டா நின்னு ஜெயிச்சும் கொடுத்திருக்காரு.
ம். ஆமா.
நான் என்ன சொ எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு பார்த்தா, ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து இந்த மாதிரியான கால் எடுக்கும்போது ஸோ அந்த சைடு நீங்க யார் யாருக்கெல்லாம் சான்சஸ் கொடுக்க போறீங்க?
ம். ம். போன வருஷம் ஐபிஎல்ல சுப்மன் கில்லுக்கும் பயங்கரமா கிரிட்டிசிசம் வந்துச்சு. ரன்னர் அப் ஆன டீம் என்ன எங்க கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்ட்டு. அந்த இடத்துல இருந்த டீம மறுபடியும் கொண்டு போய் காட்டியிருக்காருல்ல. என்னால இப்ப பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ப்ரூவ் பண்றாருல. கொஞ்சம் கொஞ்சமா he is getting பெட்டர்ல. அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு நம்ம சுப்மன் கில் மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து இவர் அபிஷேக் சர்மாவா இருக்கட்டும், ஆ ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும். இவங்கலாம் டொமஸ்டிக்க தாண்டி ஐபிஎல்ல ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ குடுத்ததுனால தான் அவங்களுக்கெல்லாம் வராங்க அப்படின்னும்போது, அப்படி டொமஸ்டிக்ல இம்பார்ட்டன்ஸே குடுக்காத அந்த டொமஸ்டிக் காம்படிஷன்ல விராட் கோலியும், ரோஹித் சர்மாவும் விளையாட வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
bcci வந்து நாங்க வந்து இப்போ டி டுவெண்ட்டில தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம். Because வந்து ஏசியா கப் அடுத்து வரப்போகுது.
ம். ஆமா.
செப்டம்பர்ல வந்து ஏசியா கப் வரப்போகுது.
ம்.
அடுத்த வருஷம் வந்து வேர்ல்ட் கப் வரப்போகுது. ஸோ பிஃபோர் that பார்த்தோம்னா இந்த இன் பிட்வீன் டூ இயர்ஸ்ல ஃபிஃப்டீன் மேட்சஸ் என்னமோ தான் இந்தியா வந்து ஓடிஐயே ஆட போறாங்களாம்.
ஆமா. ம், ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க வேற இவ- இவங்க பேச்ச நம்பியா இல்ல என்னன்னு தெரிஞ்சோ அவங்க ஃபார்மேட் ரெண்டு ஃபார்மேட்ல இல்ல.
<laughs> ஆமா.
ஸோ இந்த பதினஞ்சு மேட்சை மட்டும் வச்சுட்டு அவங்களுக்கு எப்படி போ வாய்ப்பு தரதுங்கிற ஒரு கேள்வி போகுது.
ம். ம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட லியோ இருக்கிறாரு. என்ன டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்தீங்களா நியூஸஸ்லாம்?
ஆமா.
ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் ஓரம் கட்டுறாங்க.
ம். காலி பண்ணிரலாம். அவ்வளோதான். கிளப்பி விட்டுறலாம் அப்படின்ற மாரி தான் இருக்கும். யூசுவலா என்னன்னா முப்பத்தஞ்சு வயச தாண்டிட்டனாலே எல்லா ஆ கிரிக்கெட்டர்ஸ்க்குமே இருக்கிறது. ஏன்னா சச்சின் சந்திக்காததா? அவருக்கெல்லாம் முப்பத்தெட்டு வயசு ஆகும்போதே சரி சீக்கிரம் ரிட்டயர் ஆவாரா? அந்த ஒரு செஞ்சுரி போட்டு முடிங்க சார். சீக்கிரம் கிளம்புங்க சார் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அ வி விராட் கோலியும், ரோஹித் சர்மாவும் அது விதி விலக்கு இல்ல அப்படின்ற மாரி தான் எனக்கு தெரியுது. எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்குமே வர்றது தான். ஏன்னா முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க மேல வர்ற ட்ரஸ்ட் போர்டுக்கு வந்து கம்மியாயிடும். சீக்கிரம் அவர் கிளப்பி விட்டுட்டு அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் டீம இறக்கலாம் அப்படின்ற மாரி தான் பார்ப்பாங்க.
இல்ல ஓகே, நீங்க சொல்றது புரியுது. ஒரு Sports மென்டாலிட்டியில வந்துட்டு அந்த ஏஜ் ஃபேக்டரு அண்ட் then வந்து அவங்களால வந்து அந்த ஒரு ஃபார்ம்ல இருக்க முடியுமா, ஐ அண்ட் ஹேண்ட் கோஆர்டினேஷன் இருக்குமா, இதெல்லாம் ஓகே. பட் அவங்க இது வரைக்கும் பண்ண ஒரு லெகசிக்கு ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்கும்ல.
மரியாதையெல்லாம் Sports எதிர்பார்க்கவே முடியாதுங்க. உண்மையா சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க. அந்த ஒ- அந்த பர்ட்டிகுலர் டைம்ல நீங்க என்னவா இருக்கீங்க அப்படின்னு அந்த சினிமால யூசுவலா சில பேர் சொல்லுவாங்க. போன பட போன படம் எப்படி போகுதோ அதுதான் நீங்க. அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன படம் வேணா பண்ணலாம். இவ்வளோ பெரிய லெஜெண்டா வேணா இருக்கலாம். அண்ணாத்த மாரி ஒரு படம் குடுத்தீங்கன்னா, நீங்க சூப்பர் ஸ்டாரே கிடையாதுன்ற மாரி தான் பேசுறது. அதே மாரி தான் கிரிக்கெட்லயுமே நீங்க எத்தன செஞ்சுரி வேணா போட்டுக்கங்க. இப்போ நீங்க இப்போ எண்பத்தி ஆறு செஞ்சுரி போடுங்க. பிரச்சனையே கிடையாது. இந்த ஸ் இந்த கரண்ட்டா நீங்க எந்த எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்றீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க எல்லாரும். அது வந்து விராட் கோலிக்கும், ரோஹித் சர்மாவுக்கும் சேர்த்து வந்திருக்காங்கன்றதுனால.
இல்லை, இப்போ என்ன பிரச்சனை இங்கே அப்படின்னு பார்த்தா கோலிக்கும் ரோஹித்துக்குமே அவங்க வந்து இப்போ ரெண்டு மூணு ஃபார்மேட்ல ரெண்டு ஃபார்மேட்ல ரெண்டு பேருமே இல்லை, ஓகேவா? மேலேருந்து டெஸ்ட் ஃபார்மேட்ல இல்லை. அவங்க சுப்மன் கில்ல வந்து கேப்டனா கொண்டு வந்தாங்க. ஓரளவுக்கு gautam gambhir வந்து இதுல ஃபெயில் ஆயிருந்தாருன்னா அவரை முடிச்சிருப்பாங்க. பட் அவர் நேரத்துக்கு ஒரு டிரா பண்ணதுனால அவருக்கு நேரம் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மூவ், ajit agarkar செலெக்ஷன் கமிட்டியையும் gautam gambhir மூவியும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல ப்ரோ. இப்போ நீங்க அ நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ gautam gambhir உள்ள வராரு அப்படின்னும் போதே, அது ஒரு பெரிய ரெவல்யூஷன் தான். ஏன்னா உங்களுக்கு டிராவிட் வெளிய போம்போது டி டுவென்டி வேர்ல்டு கப் முடிச்சுட்டு வெளிய போனாங்க. டிராவிட் வெளிய போனாரு, கோலி வெளிய போனாரு, ரோஹித் வெளிய போனாரு. ஜடேஜாவும் அந்த இதோட வெளிய போயிட்டாருன்னு நெனைக்கிறேன். ஸோ அப்படின்னும்போது ஒரு பெரிய ஓவரால் நடந்தது டீம்ல. அப்படின்னும்போது இது புது டீமா தான் இருக்க போகுது அப்படின்னா, அங்க குடுத்தது தான் மரியாதைன்னு நெனைக்கிறேன். அந்த புது டீமா மாறும்போதும், அந்த ஒரு டிரான்சிஷன் டைம்ல இவங்க இருக்கணும். அதுக்கப்புறம் இவங்களாவே விலகிக்கணும் அப்படின்ற மாரி தான் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களோன்னு எனக்கு பர்ட்டிகுலரா தோணுது. உங்களுக்கு எப்படி? நீங்க என்ன மாரி பார்க்குறீங்க அத?
இல்லை, ஆக்சுவலி இது எல்லாமே ஓகே.
ம்.
பட் எல்லா எப்படி சொல்றது, புது டீமு, யங் ஜென் இந்த மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
பட் அந்த இடத்துலையுமே நம்ம பார்க்கும்போது அப்போ அபிமன்யு ஈஸ்வரன் வந்து டொமஸ்டிக்ல அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அந்த கொல்லோ கொல்லோன்னு கொண்டுட்டு இருந்தார்.
ம்.
ஐ மீன் நிறைய ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு.
ம். ஆமா.
இந்தியா ஏவை கேப்டனா அவருக்கு ப்ரொமோஷன்லாம் கொடுத்தாங்க. பட் ஆனால் சான்சஸ் வந்து அதிகமாக கிடைச்சது வந்து சாய் சுதர்ஷன் வந்து அடுத்த, ஏன்னா அவர் இருபத்தி மூணு வயசு ஆகுது.
ம். கிடைக்கல.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுதான்.
ம், ம்.
பட் இங்க ஒரு ஃபெயிலியரையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல, அது ஒரு மாதிரி இதா இருக்கு.
ஆக்சுவலா அந்த டிபேட்க்கு காரணமே அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஓரங்கட்டுக்கப்படுகிறாரா அப்படின்றது கேள்வி ஏன் வருதுன்னா, நீங்க விஜய் ஹசாரே டிராஃபி ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் சரி அப்ப எதுக்கு விஜய் ஹசாரே டிராஃபி ஆடணும் அப்படின்றது. போன வருஷமும் அதுக்கு போன வருஷம் தான் நினைக்கிறேன். அ ஜெய்ஷா ச ஆமா.
பிஜிடி டெஸ்ட், பிஜிடி
சம்திங் அந்த மாரி சொல்லும்போது பிஜிடி அந்த டைம்ல தான் நினைக்கிறேன். சம்திங் ஒரு பெரிய டிபேட் வந்தது.
அதுக்கு பிஃபோர் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் மேட்ரு, இஷான் கிஷன்.
ஆ ஒரு பெரிய ஆ ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷன் டைம்ல தான். அப்பதான் அந்த ஒரு பெரிய டிபேட் வந்துச்சு. நீங்கலாம் டொமஸ்டிக்ல ஆடலன்னா, எங்களுக்கு வந்து நாங்க இப்படிலாம் பண்ண மாட்டோம். இதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடையாது அப்படின்ற மாரி பயங்கரமா விமர்சனமாச்சு. அப்ப virat kohli, rohit sharma எப்போ கடைசியா ஆடுனாங்க அப்படின்ற ஒரு பெரிய இதெல்லாம் இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து அ ம மெயின் மேட்சஸ்லாம் டோர்னமெண்ட்ஸ்ல மட்டும் ஆடிட்டு இருந்தாங்க. மெயின் மேட்சஸ் எல்லாமே எங்களுக்கு இல்ல இல்ல ரெஸ்ட் எங்களுக்கு இதாகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்லயே இருந்தாங்க. அப்போ ஒரு கொஸ்டின் வந்துச்சு. விராட் கோலியும், ரோஹித் சர்மாவும் அப்போ அவங்க என்ன டொமஸ்டிக்லயே ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாரியான இது வந்தது. அப்பதான் நெறைய பெரிய ஒரு டிபேட் வந்துச்சு. நேஷனல் வைட்ல இருந்துட்டு வ சச்சின் டெண்டுல்கரே நெறைய டைம் வந்து அ ரஞ்சி டிராஃபி ஆடுவாரு. இவங்களுக்கு என்ன? இவங்கலாம் என்ன ஆட மாட்டாங்களா? அப்படின்ற மாரிலாம் டிபேட் வந்துச்சு. அதுக்கப்புறமும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இதுக்கப்புறம் செலக்ஷன் கமிட்டில இருந்து ஆ டொமஸ்டிக்ல ஆடுறவங்களுக்கு தான் முன்னுரிமை குடுக்க போறோம் அப்படின்னாங்க. ஓ! அப்படியா சூப்பர்ப்பா வேற லெவல்.
இல்ல, கேட்கும் போது நல்லா தான் இருந்துச்சு ஆரம்பத்துல.
ஆ அதான் சரி ரைட் ஓகே இது ரஞ்சி டிராபி பெருசாக போகுது, விஜய் ஹசாரே மாஸ் ஆக போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அபிமன்யு ஈஸ்வரன் டீமுக்குள்ள இந்தியா ஏக்குள்ள வர்றாரு அப்படின்னா, ஓகே ரைட் சூப்பர் அப்போ
இல்ல, ஆக்சுவலி அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே ஸ்குவாட்ல இருக்காரு.
அ அதான். சோ அப்படின்னு நெக்ஸ்ட் அவ்வளவுதான். நெக்ஸ்ட்டா போய் கொஞ்சம் கொஞ்சமா ஏன்னா அவர் கேப்டன் பண்றாரு. இந்தியா ஏக்கு கேப்டன் ஆகுறாரு. கேப்டன் ஆனோனே சரி அப்போ டீமுக்குள்ள வருவாரு அப்படின்னு பார்த்தேன்னா, அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ற அ இப்போ சாய் சுதர்ஷன் அவர் டொமஸ்டிக்ல எவ்வளவு நல்லா பண்ணியிருந்தாலும், அவரோட செலக்ஷனுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அந்த ஐபிஎல் ஃபேக்டர் தான் நான் பார்க்கிறேன். அந்த ஒரு தொடர்ந்து ரெண்டு, மூணு சீசன் அவர் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அந்த ஐபிஎல் ஃபேக்டர் தான் எனக்கு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண மாதிரி பார்க்கிறேன். அடுத்து இவர் அபிஷேக் சர்மாவா இருக்கட்டும், ஆ ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், இவங்கெல்லாம் டொமஸ்டிக்கை தாண்டி ஐபிஎல்ல ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுனால தான் அவங்களுக்குலாம் வராங்க அப்படின்னும் போது, அப்போ டொமஸ்டிக்ல அவங்களுக்கு எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. அப்படி டொமஸ்டிக்ல இம்பார்ட்டன்ஸே கொடுக்காத அந்த டொமஸ்டிக் காம்படிஷன்ல விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் விளையாட வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுதான் அங்க நீங்க சொல்லும் போது வந்து ம்.
இல்ல, இப்ப இதுலயே நீங்க எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து bcci வந்து நாங்க வந்து இப்போ டி டுவெண்ட்டில தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம்.
ம்.
Because வந்து ஏசியா கப் அடுத்து வரப்போகுது, செப்டம்பர்ல வந்து ஏசியா கப் வரப்போகுது, அடுத்த வருஷம் வந்து வேர்ல்ட் கப் வரப்போகுது.
ம். ஆமா. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் வந்து O D I world cup.
ம்.
So before that பார்த்தோம்னா இந்த இன் பிட்வீன் டூ இயர்ஸ்ல ஃபிஃப்டீன் மேட்சஸ் என்னமோ தான் இந்தியா வந்து ஓடிஐயே ஆட போறாங்களாம்.
ஆமா. ம், ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க வேற இவ இவங்க பேச்ச நம்பியா இல்ல என்னன்னு தெரிஞ்சோ அவங்க ஃபார்மேட் ரெண்டு ஃபார்மேட்ல இல்ல.
<laughs> ஆமா.
ஸோ இந்த பதினஞ்சு மேட்சை மட்டும் வச்சுட்டு அவங்களுக்கு எப்படி போ வாய்ப்பு தரதுங்கிற ஒரு கேள்வி போகுது.
ம். ம்.
சரி, இப்ப விஜய் ஹசாரே ஃபுல்லா ஆடுவாங்களான்னு பார்த்தா இன் பிட்வீன்ல வந்து நியூசிலாந்து மேட்ச் போயிட்டு போ போக போகுது ஜான்வரியில.
ம். ஆமா. ம்.
ஸோ எல்லா பக்கமுமே அவங்களுக்கு சிக்கலா தான் இருக்கு இப்போ.
ம், ம். சோ ம்.
எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஸ்திரேலியா நடக்க போற ஓடிஐயோட இவங்களை மு முடிஞ்சிரும், இவங்க வந்து ஓய்வு அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் போகுது.
ம். ம்.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ம்.
ஹார்ஷ் கால்னு பாக்குறீங்களா இல்ல எப்படி?
ரியாலிட்டின்னு நான் பார்க்கிறேன். இதுதான் ரியாலிட்டி. இது ஹார்ஷோ ஹார்ஷ் ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமே. ஹார்ஷ் ரியாலிட்டி தான் இது என்ன கேட்டா. ஏன்னா இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபி தான் அவங்க கடைசியா நம்ம பார்த்தோம். சாம்பியன்ஸ் டிராஃபில ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப பெரிய கொஸ்டினபிளான வருது. ஏன்னா நம்ம virat kohli அப்படின்னாலே நமக்கு நம்பர் ஒன் வர்றது கன்சிஸ்டன்சி. அஞ்சு மேட்ச் ஆடுறாருன்னா அஞ்சு மேட்ச்லயுமே ஒரு நாற்பது, நாற்பத்தஞ்சு ரன் ஆச்சு அட்லீஸ்ட் அடிப்பார். போன டைம் பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி ஒரு செஞ்சுரி, அதை தாண்டி அவர் அடிச்ச மத்த மூணு மேட்ச்ல முப்பது ரன் எடுத்திருக்காரு. அது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு அஞ்சு மேட்ச் டோர்னமெண்ட்ல நீங்க நான் மூணு மேட்ச் விளையாட மாட்டேன் அப்படின்றது ஒரு ரிஸ்க்.
இல்ல, ஆக்சுவலி rohit sharma வந்து ஒரு ரீசன்ட் பாஸ்ட் இயர்ஸா வந்து அந்த சீக்கா சொல்லும் போது தான் பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியங்கிற அந்த கேட்டகரியில தான் போயிட்டு இருக்காரு.
அது ம். ஆமா. அதேதான். அதேதான்.
மேபி ஏஜ் ஃபேக்டர் வந்து அவருக்கு ரொம்பவே அவருடைய ரிதம்க்கு வரல அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
ம். கேட்ச் அப் ஆகுது. ம்.
பட் கோலியுமே வந்துட்டு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு நிறைய சொல்றோம், நிறைய அவரு இன்னும் பார்த்தா. பட் இப்போ அவரை வந்து அவரையும் retirement அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்னு சொல்றது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். இ இல்ல இப்போ இல்ல நீங்க சொல்றீங்கல்ல, நெறைய பேர் அதையும் சொல்லுவாங்க.
ஏன்னா
கோலி வந்து ஃபிட்னஸ் ஃப்ரீக் அப்படின்னு நம்ம என்னதான் சொன்னாலும், rohit sharma ஆகுற இன்ஜுரிய விட கோலி அதிகமா இன்ஜுரி ஆயிருக்காரு. ரோஹித் rohit sharma அப்படியே ஆப்போசிட்டா சொல்லுவாங்க. அவர் ஃபிட்டாவே இல்ல. அவர் வந்து தொப்பை போட்டிருக்காரு அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. ஆனா rohit sharma இன்ஜுரி ஆக மாட்டாரு. இன்ஜுரி ஆறதெல்லாம் கோலி ஆவாரு. கோலியோட நம்ம ஃபிட்னஸ் வந்து ஓகே ரைட் மாஸ் சூப்பரா ஓடுறாரு. இன்னுமே ரன்னிங் பிட்வீன் the wickets வந்து அவருக்கு ஈடு யாருமே இல்ல அப்படின்னு பேசினாலும், அவரோட பெர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகுறது நமக்கு தெரியுது. நம்பர்ஸ்ல நமக்கு நல்லாவே தெரியுது. கிட்ட அவர் வந்து சிங்கிள் ஹேண்டடா டீமை தூக்கிட்டு போக வேண்டிய ஒரு ஆளு.
அவரை சுத்தி இருந்து எல்லாரும் தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு. அந்த நிஞ்சா டர்ட்டில் மீம் டெம்ப்ளேட் ஒன்று உண்டு. நிஞ்சா டர்ட்டில்ஸ் எல்லாத்தையும் சுத்தி குழந்தையா இருக்கும்போது ஒரு மாஸ்டர் கூட்டு போவாரு. இங்க வந்து இல்ல இல்ல மத்த எல்லாருமே வளர்ந்துட்டு அந்த கோலி தனியா த கூட்டு போற மாதிரி இருக்கு.
யா,
எவ்வளவு நாளைக்கு அதை நீங்க தனியா கொண்டு போக போறீங்க? அவர் வந்து இருக்கிறார் அந்த நேமுக்காக, அந்த ரெஸ்பெக்டுக்காக எவ்வளவு நாள் கூட்டு போக போறீங்கன்ற ஒண்ணு இருக்கு. இந்த ஆஸ்திரேலியா ஓடிஐல அவர் எப்படி விளையாட போறாரு? இன்னும் சொல்ல போனா அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்குள்ள நம்ம சேனா நேஷன்ஸ் எல்லாரோடும் ஓடிஐ ஆடுறோம். South Africa, Australia, New Zealand, England அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் ஒரு ஓடிஐ இது இருக்கு, சீரீஸ் இருக்கு. இந்த சீரியஸ்க்குள்ளேயே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த ரெண்டு பேரும் நம்ம கூட்டு போகணுமா வேண்டாமா அப்படின்ற ஒன்று. இன்னொன்னு டெஸ்ட் அண்ட் டி டுவெண்ட்டில அவங்க இல்லை அப்படின்னா அவங்க இப்போ எந்த ஷேப்ல இருக்காங்கன்னு நமக்கு சுத்தமா தெரியாது. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல்ஸ்ல பார்த்தது, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசம் அதானே அவங்க என்னவா இருக்காங்க, எப்படி விளையாடுறாங்க, அவங்க ரெண்டு மூணு மாசமா அது ரொம்ப ரொம்ப இதாயிருச்சு. ஆமா ஆமா இந்த ஐபிஎல்ல பார்த்தோம்னு நினைக்கிறேன் கடைசியா.
ஜான்வரி பிப்ல முடிஞ்சது.
அந்த ஐபிஎல் முடிஞ்சு ரெண்டு மூணு மாசம் ஆகுது. அந்த டைம்ல என்ன நடக்குது, இப்போ அவங்க எப்படி எந்த ஃபிட்ல இருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு சான்ஸே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதனால நீங்க வந்து டொமஸ்டிக் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபிக்சர் எல்லாம் தான் ஃபிக்சர் ஓவர்லாப் ஆகிறத அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியல.
இல்ல,
நீங்க டொமஸ்டிக் ஆடுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சார் ஃபிக்சர் ஓவர்லாப் ஆகுது சார் அப்படின்னா, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்துருப்பாங்களோன்னு தோணுது எனக்கு.
அதான் இப்போ பாத்தீங்கன்னா ஜான்வரி நடக்கிற அந்த ஓடிஐ வந்து இந்தியால நடக்குது.
ம். ஆமா.
சேம் விஜய் ஹசாரேவும் இந்தியால இருக்கிறதுனால மேபி அவங்களால ஒரு ரெண்டு மூணு மேட்சஸ் ஆட முடியும்.
ம்.
ஏன்னா மொத்தம் ஏழு மேட்சஸ் ரவுண்ட் ரவுண்ட் ராபின்ல வந்து அது ஏழு மேட்ச் வருது. அதுல ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஆச்சு உங்களால ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
பட் ஒரு வகையில வந்து நான் rohit sharma கூட சரி ஓகே ஃபார்ட்டி தொட போறாரு அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் வந்து வந்துருது.
ஆமா. ம்.
அதுக்குள்ள இவங்க வந்து அந்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டீமை செட் பண்ணணும், இங்க இருந்தே ஒருத்தரை கொண்டு போகணும்.
ஆமா.
மேபி அவங்களுக்கு கே எல் ராகுலோட அந்த எக்ஸ்பீரியன்ஸே போதும், it is இனஃப் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்களோன்னு தோணுது.
ம்.
ஒரு ராகுல் ராகுலே போதுமானது.
ம்.
ஏன்னா இப்போ ஈவன் வந்து அது இதுல ப்ரூவ் பண்ணிட்டாரு, டெஸ்ட் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்லயுமே அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா.
பட் என்னன்னா shubman gill தான் திரும்பி ஒயிட் பால் கேப்டனா போறோம்.
இல்ல நம்ம அந்த இடத்துக்கு தான் வரணும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னுமே கே எல் ராகுல் மட்டுமே ஒரு சீனியரா பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க. உங்களுக்கு ஜஸ்பிரீத் பும்ரா ஒரு சீனியர் பிளேயர் தான், முகமது சிராஜ் ஒரு சீனியர் பிளேயர் தான். இன்னும் சொல்ல போனா சுப்மன் கில்லே ஒரு சீனியர் பிளேயர் தான். இன்னும் ரெண்டு வருஷம் வந்துச்சுன்னா ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கிட்டு அவர் இன்னுமே ஜூனியர் பையன் சின்ன பையன் நம்ம சொல்லவே முடியாது. அவருமே ஒரு சீனியர் பிளேயர் தான். நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா rohit sharma Virat kohliக்கு அடுத்தது பாத்துட்டோம் அப்படின்னா மத்த எல்லாருமே தேர்ட்டிஸ்ல இருக்காங்க. யாரு? ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துங்க, ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு சீனியர் பிளேயர். இத்தனை சீனியர்ஸ் இருக்கும்போது இன்னும் ஒரு சீனியர் எதுக்கு, சூப்பர் சீனியர் எதுக்குன்ற மாதிரி தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒயிட் பால் ஃபார்மேட்ல சான்சஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு கிடைக்கும்னு தெரியலையே.
ம். ஆ. ஆனா இப்போ நல்லா ஆடி இருக்காருல்ல சாம்பியன்ஸ் ட்ராஃபில செம கேம். சாம்பியன்ஸ் ட்ராஃபில one of the best performer வந்து ஸ்ரேயஸ் ஐயர் தான். என்ன கேட்டா மத்த virat kohli, Rohit Sharmaவா இருக்கட்டும், கே எல் ராகுலா இருக்கட்டும், யாரை விடவும் ரொம்ப கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு பிளேயர் ஸ்ரேயஸ் ஐயர். உங்களுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரியான ஒரு பிளேயர் இருக்கட்டும். சுப்மன் கில்லோட கேப்டன்சி மேல நிறைய விமர்சனங்கள் இருந்தது. ஆனா இப்ப நல்லா தானே பண்ணிருக்காரு. இப்போ இங்கிலாந்துல போய் ரெண்டு மேட்ச் வின் பண்ணி சீரீஸை டிரா பண்ணது நம்ம கடைசியா எப்போ, எத்தனை வருஷம் ஆகுது அது அப்படின்னும் போது அதுக்கான கிரெடிட்ஸ் நம்ம கொடுத்து தானே ஆகணும் அவங்களுக்கு. ஓகே ரைட், அது அதுக்கு நாங்க அந்த காரணம் இருக்கு அந்த காரணம் அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் விட்டு at end of the day two two நீங்க டிரா பண்ணியிருக்கோம்ல அப்படின்னும் போது அது ஒண்ணு. போன வருஷம் ஐபிஎல்ல சுப்மன் கில்லுக்கும் பயங்கரமா கிரிட்டிசிசம் வந்துச்சுங்க.
ரன்னர் அப் ஆன டீம் என்ன எங்க கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்ட்டு. அந்த இடத்துல இருந்த டீமை மறுபடியும் கொண்டு போய் காட்டியிருக்காருல்ல, என்னால இப்போ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ப்ரூவ் பண்றாருல, கொஞ்சம் கொஞ்சமா is getting பெட்டர்ல. அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு நம்ம சுப்மன் கில் மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் நான் பர்சனலா அப்படிதான் நினைப்பேன். ஏன்னா உங்களுக்கு ஆஹ், தோனிக்கு கேப்டன்சி கொடுக்கும்போது அப்படிதான் சின்ன தோனி ரொம்ப சின்ன பையன், அவருக்கு எப்படி கேப்டன்சி கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. எண்ட் ஆஃப் the டே நீங்க ஒரு ட்ரஸ்ட், ஒரு லீப் ஆஃப் ஃபெய்த் அப்படிதான். இன்னும் சொல்ல போனா நம்ம தோனி கிட்ட இருந்த அந்த இது அதை விடவும் நான் சுப்மன் கில்க்கு பெட்டர் நினைக்கிறேன்.
இல்ல பட்
ஏன்னா தோனிக்கு வந்து உங்களுக்கு சுத்தமா தெரியாது தோனி என்னவான கேப்டனா இருக்க போறாரு. சுப்மன் கில்க்கு தெரியுது, உங்களுக்கு ரிசல்ட்ஸ் காட்டியிருக்காரு அப்படின்னும் போது லைக் ஒய் not அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலா தோணுது.
இல்ல பட் ஆனா அவருக்கு கிடைச்ச மாதிரியான சான்சஸ் வந்து நிறைய பிளேயர்ஸ்க்கு கிடைக்கலல்ல.
ஆமா ஆமா அது இல்ல, அதையும் அதையும் ஒத்துக்கணும்.
அதை நீங்க யோ பார்க்கணும்ல.
இல்ல அது ஒத்துக்கணும். இப்போ அவர் அவர் மாதிரி அவர் மாதிரி டேலண்டட் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இஷான் கிஷன் டபுள் செஞ்சுரி போட்டு அடுத்த மேட்ச் அவரை தூக்கி உட்கார வச்சுட்டு இந்த சுப்மன் கில் நீ ஆடு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் இருக்குது. பட் ஸ்டில்
இல்ல அவருக்கு பொசிஷன் மாத்தி கொடுத்த மாதிரி, அதாவது அவர் எதுல நல்லா விளையாடுவாருங்கிறதுக்கு ஏத்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அப்படிலாம் நடந்திருக்கு. பட் ஆனா கே எல் ராகுலுக்கு அது அப்படியே மாத்தி நடந்திருக்கு.
ஆமா. அது என்னன்னா என்ன சொல்றது, ப- ஒரு ஒரு அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான். என்னன்னா கே எல் ராகுல் வந்து நான் எங்க கொடுத்தாலும் ஆடுவேன் அப்படின்னா, சரி எங்க கொடுத்தாலும் ஆடுவியா அப்ப ஆடு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி விட்டாங்க, அவ்வளவுதான். அது நடக்க தான் செய்யும். லைக் என்ன சொல்றது, ஒரு ஒரு இப்போ virat kohli வந்து ஒன் டவுன் டூ டவுன்ல வந்து நல்ல பர்ஃபெக்டான ஆளு. சுரேஷ் ரெய்னா வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல மிக்ஸ் ஆயிப்பாரு அப்படின்னு போது ரெய்னாவை தூக்கி அங்க இங்கன்னு தூக்கி போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் two down four down five டவுன்லாம் வந்து ஆடுவார். ஒன் டவுன்ல இருந்து ஃபைவ் டவுன் வரைக்கும் கூட ஆடி இருக்காரு அவரு. அப்படின்னும் போது அந்த ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். உங்களுக்கு ஒரு சிங்கிள் டைமென்ஷன் பிளேயரா இருக்கும்போது தெரியும் அவரோட பெஸ்ட் இதுதான் அப்படின்றது தெரியும். மல்டி டைமென்ஷன் இருக்கும்போது ஓகே இவர் எங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ண தான் போவாங்க பார்ப்பாங்க.
இல்ல இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
ஆஹ் ரோஹித் அண்ட் கோலியோட அந்த கால்ஃபார் வந்து எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகுது? மே மாசம் நடந்துச்சு அந்த மாதிரிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல் தெரியல, யாருக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் சொல்ல போனா ரொம்ப பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டேன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் வரைக்கும் அந்த வேர்ல்டு கப்புக்கு ரோஹிட்டோ கோலியோ நமக்கு தேவையில்லைன்னு தான் நான் எனக்கு தோணுது. நான் ஏன் அப்படின்னா ஓகே ரைட், சீனியர்ஸ் தான், மாஸ் தான், சூப்பர் தான், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி விடுங்க. நாற்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் நான் வேர்ல்டு கப் ஆடுவேன் அப்படின்னு சொல்றது வந்து it's not right அப்படின்னு நினைக்கிறேன். And at same time அவர் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, சூப்பர்ப்பா, அவர் தான் பெஸ்ட்டாக இருக்காரு அப்படின்னா ஓகே. சாம்பியன்ஸ் டிராஃபில எல்லா மேட்ச்லயும் பத்து ரன், இருபது ரன், முப்பது ரன் அவுட் ஆகிறது வந்து நல்ல, அது, அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் செட் பண்ணாது யாருக்குமே. நல்ல எக்ஸாம்பிள், சூப்பரான கேப்டன், நல்ல கேப்டன், கப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, வெரி குட். ஓடிஐல வந்து சொல்ல போனோம்னா அந்த ஒரே ஒரு மேட்ச் தான், அந்த ஆஸ்திரேலியாவோட அந்த ஒரு மேட்ச் தான் தோத்துட்டாரு தவிர மற்ற எதுவுமே தோக்கல தான். வெரி குட், நல்ல கேப்டன் பண்றாரு. பட் ஆனால் டீமுக்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்றது என்ன? அவர் வந்து ஒரு டீமுக்கு அசர்ட்டா இருக்காரா இல்லைன்னா ஒரு பேர்டனா இருக்காரா அப்படின்ற ஒன்று இருக்கு. அதே தான் விராட் கோலிக்கும் தோணுது.
ஓகே.
பட் மேபி லைக் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ சீரீஸ்ல வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு பேருக்கான ஒரு ஃபியூச்சர் நமக்கு ஓரளவு டிசைட் ஆயிரும்ன்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக தெரியுது. உங்களுக்கு நீங்க என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
இல்ல மே எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் மோஸ்ட் ப்ராபப்ளி நான் சொல்ல போறது வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இதுல தான் நான் இப்போ மூவ் பண்ணுவேன்னு தோணுது.
ம். ம். ம்.
ஏன்னா கண்டிப்பா வந்து பேட்டன் பே ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐசிசி டோர்னமெண்ட்ல Rohit sharma வரிசையா அடிச்சிட்டு இருந்தாரு.
ம். ஆமா. சூப்பரா ஆடினாரு.
ஆ ஓகேவா?
இன்னும் சொல்ல போனா ஒன் ஆஃப் the best அப்படின்ற மாரி நம்ம சொல்லலாம்.
even விராட் கோலியோட பெஸ்ட் ஃபார்ம்ல இல்லாத போதும் ஒரு சில மேட்சஸ் துண்டா நின்னு ஜெயிச்சும் கொடுத்துருக்காரு.
ம். ஆமா.
நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா இதுவும் நடந்திருக்கு, இதுவும் நடந்திருக்கு.
யா. ம்.
நான் என்ன சொ எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு பார்த்தா, ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து இந்த மாதிரியான கால் எடுக்கும்போது, ஸோ அந்த சைடு நீங்க யார் யாருக்கெல்லாம் சான்சஸ் கொடுக்க போறீங்க?
ம். ம். Okay. I mean like upcoming இந்த ரோஹித் சர்மா இல்லன்னா யாரு அப்படின்ட்டு.
ஆ
நம்மட்ட இல்லாத ஆட்களாங்க. அந்த ஓப்பனிங் ரோல்ல நமக்கு இல்லாத ஆட்களா சொல்லுங்க?
அதுதான் ப்ரோ. நிறைய பிரில்லியன்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் ஓகே.
ம்.
பட் ஆனா சான்சஸ் வந்து யார்கிட்ட போய் சேரப்போகுது, யார்கிட்ட மட்டும் போய் சேரப்போகுது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம். ஓகே. இங்க நீங்க எத்தன பேருக்கு குடுப்பீங்க அப்படின்ற மாரி கேக்குதா? நீங்க வந்து இல்ல நீங்க ஒரு ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சுட்டீங்க. அவங்களுக்கு தான் குடுக்கப் போறேன் அப்படின்ற மாரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறீங்களா நீங்க?
ஆ எனக்கு அப்படிதான் தோணுது.
ம். ஓகே. மேபி லைக் ஒரு ஒரு ஃபேவரட்டிசம் அங்க இருக்கலாமோ அப்படின்ற மாரி தோ இருக்கலாம். யாருக்கு தெரியும்? நமக்கு என்ன சொல்றது? இன்னும் சொல்லப்போனா த்ரூ அவுட் the அ ஹிஸ்டரியே நமக்கு பார்த்திருக்கோம் அது.
இல்ல ப்ரோ, இன்னைக்கு டொமஸ்டிக்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா நாங்க சான்சஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்றவங்க தான்.
ம். ம்.
இப்போ அடுத்து பார்த்தா ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஓடிஐ கேப்டனா ரிஷப் பண்ட் வரப்போறாரு அப்படின்னு.
ம். அபிமன்யு ஈஸ்வரன் எங்கன்னு கேட்கிறீங்களா நீங்க?
இல்ல அபிமன்யு நம்ம
ஏன் நீங்க டொமஸ்டிக் டொமஸ்டிக் லெவல்னா அபிமன்யு ஈஸ்வரன் எங்கன்னு கேட்கிறீங்களா?
இல்ல அதுக்கு முன்னாடி பார்த்தா பிரியங்க் பாஞ்சல் இருக்காரு.
ம்.
இந்த மாதிரி இந்த போன வருஷத்தோட அந்த ரஞ்சி டிராஃபி சீரீஸோட லீட் ஸ்கோரர் நேம் யாருன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது.
ம். ம். யாருக்குமே தெரியாது.
ஐபிஎல் லீட் ஸ்கோரர் யாருன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ம்.
இதுவும் bcci நடத்துறது தான்.
ம். ம்.
இதுதான் இங்க இருந்தா வந்து கிரிக்கெட்டோட அந்த இதே வந்து ஆர்ஜினே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸும் லிஸ்ட் ஏயும் தான் வந்து ஒரு பிளேயர்ஸை வந்து உருவாக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
பட் இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு கமர்ஷியல் மீடியம்ல போய் மாட்டிக்கிச்சு.
ம். மேபி இன்னும் சொல்லப்போனா கேமே அப்படி மாறிடுச்சு.
அதுக்கேத்த மாதிரி தான் மேனேஜ்மெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ என்ன சொல்றது? பேஸ்பால்லாம் எந்த மாரியான அப்ரோச் அவங்க? அவங்க யாரா இருந்தாலும் ஜோ ரூட்டே கஷ்டப்பட்டாரே பேஸ்பால்க்கு அடாப்ட் ஆக.
இல்ல நம்ம பேஸ் ஆக்சுவலி பேஸ்பால் பத்தி நம்ம தனியாவே பேசலாம்.
ம். இல்ல நான் நான் அந்த இதுக்கு ஏன் டச் பண்றேன் அப்படின்னா, இப்போ கிரிக்கெட்டோட அப்ரோச்சே மாறுது. கொஞ்சம் கோ வித் the flow போங்க, அட்டாக் அவ்வளவுதான் டன்னு. இப்போ அதே இது ஆஸ்திரேலியால எடுத்துங்க. டிராவிஸ் ஹெட் இருக்காரு. டிராவிஸ் ஹெட் வந்து ஆன் the கோ ஆடுறாருல்ல. அந்த மாதிரியான ஒரு அப்ரோச் தான் இருக்குது. இப்போ ஓடிஐலலாம் பார்த்தீங்கன்னா, முந்தி வந்து ஷஹீத் அஃப்ரிடின்ற ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தான் ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட் நம்மளால பார்க்க முடியும். மத்த எல்லாருமே செவன்டீஸ்ல இருந்து ஜெயசூர்யா ஆ ஜெயசூர்யா அந்த மாதிரியான பிளேயர்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவ் கில்கிறிஸ்ட் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் தான் அந்த எயிட்டி ஃபைவ் நைன்டீஸ்ல வந்து ஸ்ட்ரைக் ரேட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள்.
சனா ஜெயசூர்யா
மத்த யாருக்குமே அந்த சி- எல்லாருமே சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா நம்ம ஒன் ஆஃப் the அதிரடி பிளேயர் அப்படின்னு சொல்ற தோனிக்கே அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டே சிக்ஸ்டீஸ்ல இருந்து இந்த செவன்டி செவன்டி ஃபைவ்ல தான் இருக்கும். ஆனா இப்போ அப்படி கிடையாது. எல்லாருமே அட்லீஸ்ட் எயிட்டி பிளஸ் வச்சிருக்கணும். எயிட்டி பிளஸ் இருந்தா தான் உங்களுக்கு இருக்கு அப்படின் போது இந்த கேமோட இதுவே மாறுது. அந்த டி டுவெண்ட்டில நீங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றீங்க, அது வரைக்கும் நீங்க இங்க அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
நான் அதான் இதை நான் வந்து இந்த ஸ்ட்ரைக் ரேட்குள்ள நான் வந்து கிரிக்கெட்டை பொறுத்த விரும்பல.
ம், ம்.
என்னைக்குமே வந்து நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அதே பே
மேபி லைக் ட்ரெடிஷனலா பாக்குற யாருமே அதை விரும்ப மாட்டாங்கன்னு தோணுது.
இல்ல
பட் ஆனா it is what it இஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல என்னைக்குமே ட்ரெடிஷ்னலுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு.
ம்.
பட் அது ரொம்ப ஒஸ்டா போகும்போது இல்ல ஒரு பேக்வேர்டா போகும்போது வேணா நம்ம அதை கிரிட்டிசைஸ் பண்ணலாம்.
ம். ம்.
பட் இது வந்து ஒரு கேமுக்குன்னு ஒரு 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 பொசிஷன் இருக்குல்ல.
ம், ம்.
இப்போ தொண்ணூறு நிமிஷம் இருக்க ஃபுட்பாலை போயிட்டு வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்னா உங்களால ஏத்துக்க முடியுமா?
ம். காண்டா தான் இருக்கும். ஆமா. அத தான்.
அந்த மாதிரி தான். அது அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அது அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல.
ம். ம்.
அதை நம்ம ஏன்னா அப்படி நம்ம விளையாண்டதுனாலதான் ஒரு மேட்ச் டிரா பண்ண முடிஞ்சுச்சு டெஸ்ட்லேயே.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அந்த ஒரு பேசிக்ஸ் இருந்ததுனால தான் ஜடேஜா போட போட டிஃபெண்ட் ஆடிட்டே இருந்தாரு, முடிஞ்சுச்சு மேட்ச்.
ம். ம். ம்.
நீ என்ன பேஸ் பால் சொல்லு, பாஸ் பால் சொல்லு, இல்ல என்ன வேணா அடிச்சு போடு, நான் இதான் பண்ண போறேன்னு ஒரு முடிவுல இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான். பட் எனக்கு என்னன்னா இந்த அஜித் அகர்கரோட செலெக்ஷன் கமிட்டி வந்துட்டு ஆல்ரெடி அவர் மும்பைல செலெக்ஷன் கமிட்டி ஹெட்டா இருக்கும் போதே பல பஞ்சாயத்து பண்ணாரு.
ம். ஆமா.
ஒரு ரெண்டு வருஷம் செம ஸ்டென்ட் இருந்துச்சு.
ம், ம்.
எனக்கு என்னன்னா அந்த என்னது இந்த மேண்டில் எப்படி உடைச்சேங்கிற மாதிரி உடைச்சு கொடுக்காம போனா சந்தோஷம்.
ம். இது எப்படி லைட் எரியும் அப்படின்ற மாதிரி. இல்ல, எனக்கு என்னன்னா, இந்த டீம் மேல எனக்கு உண்மையா சொல்லப்போனா நம்பிக்கை இருக்கு. எதனால இந்த இங்கிலாந்து சீரிஸ் உண்மையாவே அது ஒரு எக்ஸாம்பிள்னு நான் நினைக்கிறேன். ஆ ஏன்னா gautam gambhir மேல நெறைய டவுட்ஸ் இருந்தது. அவரோட டீம் எப்படி பண்றாரு அப்படி இப்படின்ட்டு. இந்த செலக்ஷன் கமிட்டி மேல டவுட்ஸ் இருந்தது. கில்லோட captaincy மேல டவுட்ஸ் இருந்தது. எல்லாமே சுத்தி சுத்தி டவுட்ஸ் இருக்கும்போது, நான் உண்மையா சொல்றேன். கடைசியா இங்கிலாந்துல போய் நம்ம ரெண்டு, மூணு டெஸ்ட் இப்படி டாமினேட் பண்ணது எத்தன வருஷம் ஆச்சு? எவ்வளவு வருஷம் ஆச்சு நம்ம இந்த மாரிலாம் பண்ணி? அப்படி ஒரு கேப்டன்சில இருக்குது.
கடைசியா virat kohli அந்த
அப்படின்னும்போது நமக்கு அந்த கடைசி ஒரு இருபது வருஷத்துல ஒன் ஆர் டூ இன்ஸ்டன்ஸ்ல தான் நம்ம பண்ணவே செஞ்சிருக்கோம். இந்த மாதிரியான டாமினன்ஸ்.
இல்ல நீங்க ஹிஸ்டரியா எடுத்து வச்சு பார்த்தாலுமே அதான்
அவ்வளவுதான் நடந்திருக்கு. அப்படின்னும்போது நம்ம இந்த லெவல் டாமினன்ஸ இப்போ கொஞ்சமா காட்டியிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் சொல்ல போனோம்னா, இப்போதைக்கு தான் லைட்டா அது மொட்டு இருக்கிற ஸ்டேஜ்ல தான் இருக்குது. இன்னும் மலரவே இல்ல இந்த டீம். அப்படின்னும்போது இன்னும் ட்ரஸ்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். இப்போ இப்போ அவங்க வந்து ஒரு பிளா பிளான் ப்ரொபோஸ் பண்றாங்க. அந்த பிளான நாங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நீங்க ஏதோ ஒரு நம்பிக்கை எனக்கு குடு. நான் நீ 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 என்ன என்ன சொல்றியோ நான் பண்ணிடுறேன். அந்த நம்பிக்கை எனக்கு தெரிஞ்சு இந்த இதுல குடுத்துட்டாங்கன்னா, எனக்கு I personally believe இந்த இதுவே எனக்கு போதுன்ற மாரி தான் தோணுது. அது மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி எடுத்துக்கங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபிலயும் கிட்டத்தட்ட இந்த டீம் தான். ஆனா அங்க வந்து உங்களுக்கு அந்த டிரான்சிஷன் பீரியட்ன்னு நான் பார்க்கிறேன். அந்த டிரான்சிஷன் பீரியட் முடியட்டும். அந்த டிரான்சிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டனை பாஸ் பண்ணுங்க. அவ்வளவுதான். இப்ப நேரா சுப்மன் கில்ட்டயோ, நீங்க கே எல் ராகுல்ட்டயோ, ஸ்ரேயஸ்ட்டயோ பாஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன கேட்டா அடுத்து இன்னொரு டூ இயர்ஸ்ல இன்னும் சொன்னேன்னா, இந்த ஒரு அடுத்த இங்கிலாந்து ஆஸ்திரேலியா சீரிஸ் நீங்க சொன்னீங்கல்ல, ஆஸ்திரேலியா சீரிஸோட ரெண்டு பேரையும் முடிச்சு விட பிளான் பண்றாங்க அப்படின்ட்டு. என்ன கேட்டேன்னா, அவங்களா விலகிக்கிறது நல்லது.
அதுக்கே வேணாம். இல்ல அப்படிதான் போகும்.
ம்.
அதுதானே அது அப்படிதான் நான் பொதுவா இருக்கும்.
ம்.
பட் அவ்வளோ ஹார்ஷ் கால் வந்து நம்ம ஃபாரினர்ஸ் மாதிரி பண்ணிட மாட்டாங்க இந்தியால.
மாட்டாங்க.
அப்படி பண்ணா அது பேக் ஃபயர் ஆயிடும், பிசிசிஐக்கே பேக் ஃபயர் ஆகும்.
ம். ம், ம். ஆமா. ம், ம்.
ஸோ அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. பட் ஆனா உள்ளுக்குள்ள ஒரு it's and puts இருந்துட்டு தான் இருக்கும்.
ம். அது எல்லா ஆனா உண்மை பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லா பிளேயரும் வெளிய போகும்போதும், நீங்க தோனி போகும்போது இல்லாத பேக் ஃபயரா சொல்லுங்க. தோனி வந்து மிட் சீரிஸ்ல இருந்து இல்ல இல்ல நான் கேப்டன் இல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன தோனிக்கு அகைன்ஸ்டா bcci இப்படி நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டோம். அதே மாதிரி ஒரு அதே மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் இருக்க தான் செய்யும்.
இல்ல பொதுவா அந்த இந்தியன் மென்டாலிட்டியில வந்து இது நார்மலா இருக்கிறது தான், எல்லாராலையும் ஏத்துக்க முடியாது.
ம். ம், ம்.
சில அக்செப்டன்ஸ்க்கு டைம் எடுக்கும்.
ம்.
பட் பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ என்னன்னா டொமஸ்டிக்கும் ஆடுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆடிட்டு அவங்க எல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு அது பேக் ஃபயர் ஆக போதா இல்லை இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆக போதா அப்படிங்கிறது.
ம், ம். ம்.
ஏன்னா இப்போதான் இது வந்து பட்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு.
ம்.
ஸோ இன்னும் அவங்க ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டியது நிறைய இருக்கு.
ம், ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
நீங்க சொன்னீங்கல்ல அந்த டொமஸ்டிக் ஸ்டேஜ்ல வந்து டொமஸ்டிக் சரி டொமஸ்டிக் விளையாட சொல்றீங்க. டொமஸ்டிக்ல உள்ளவங்கலாம் எங்கடா இருக்காங்க அப்படின்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. அந்த சரி உண்மையா சொல்லப்போனா அந்த அனவுன்ஸ்மென்ட் வரும்போதெல்லாம் சரி ஓகே சூப்பர். டொமஸ்டிக் அப்போ இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்க அப்படின்னு நானும் நெனச்சேன். அந்த டொமஸ்டிக்ல இருந்து வந்த யாரையுமே அங்க யூஸ் பண்ணவே இல்ல. நீங்க சொன்ன அபிமன்யு ஈஸ்வரன் இருக்கார்ல, அவரு இருக்கட்டும்.
அதுக்கு அடுத்து பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட உள்ள வந்துட்டாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே பின்னாடி வந்து ஒரு
ம். இந்தியன் டீம்ல யார் அக்கமடேட் ஆயிருக்காங்க? இந்தியன் டீம்ல எப்படி அக்கமடேட் பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு கொஸ்டின் தானே. இந்தியா ஏக்குள்ள வந்துட்டாங்க. Super very good. But ஆனா இந்தியன் டீமுக்குள்ள
அதுதான் ப்ரோ அபிமன்யு ஈஸ்வரன் அந்த இது சொல்றேன்.
ம்.
ஸ்குவாட்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமே டெபியூட் ஆனவங்க இன்டர்நேஷனல்ல வந்து பதினஞ்சு பேர், ஓகேவா, இந்த மூணு நாலு வருஷத்துல.
ம். ம். ம், ம், ம்.
பட் அவங்க எல்லாருக்கு பின்னாடியுமே ஒரு ஐபிஎல் ஒரு லைட் இருந்திருக்கு, ஸ்பாட் லைட் இருந்திருக்கு.
ம். அதேதான். இருந்தது. அதான் எனக்கு முன்னாடி மென்ஷன் பண்ண இந்த பிரியாங்க் பன்சல் இருக்கார்ல, அவர் வந்து போகும்போது சொன்னார். முப்பத்தஞ்சு வயசுல ரிட்டயர் ஆகும்போது ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எல்லா கிரிக்கெட்டருக்குமே ரெண்டு சைடு இருக்கு. ஒன்னு கிரிக்கெட்டிங் கேரியர், இன்னொன்னு நான் கிரிக்கெட்டிங் கேரியர். எனக்கு இந்தியாவுக்கு நான் விளையாட மாட்டேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அவர் அங்க பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இந்தியா ஏக்கு கேப்டனா இருக்கிற ஒரு பிளேயர் வந்து நான் இந்தியாவுக்கு விளையாட மாட்டேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு இது இல்ல. நான் டொமஸ்டிக்ல கண்டினியூஸா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிற ஒரு பிளேயர் இந்தியா ஏக்கு கேப்டன் ஆயிட்டாருன்னா அடுத்து இந்தியா டீமுக்குள்ள தான் போக போறாருன்னு அர்த்தம். ஆனா அவருக்கு அப்பவே சொல்றாரு, இந்தியா ஏக்கு ஆடி இருக்கேன், கேப்டனா தான் பண்ணிருக்கேன், ஆனாலும் இந்தியாவுக்கு விளையாட மாட்டேன்னு தெரியுது அப்படின்னா அங்க டொமஸ்டிக்ல இருக்கவங்களுக்கு மரியாதை இல்ல, ஆர் அங்க இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்றது தான் நம்ம அதுல இருந்து எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப க இப்ப இதுலயே நம்ம கேள்வி கேட்பாங்க, இப்ப கருணா இருக்கலாம் சான்சஸ் கொடுத்துருக்காங்களே ஏழு எட்டு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
பட் ஆனா அதுவே வந்து ஃபார் அவே தான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆமா.
ஏன்னா ஏழு எட்டு வருஷம் நீங்க யூஸ் பண்ணவே இல்லை.
பண்ணவே இல்ல. இன்னும் சொல்ல போனா கருண் நாயருக்கு ஆல்ரெடி இன்டர்நேஷனல் எக்ஸ்போஷர் உள்ள ஒரு ஆளு.
ஒரு முந்நூறு அதான் ஒரு முந்நூறு அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆஸ்திரேலியன் சீரீஸை பார்த்துட்டு அப்படியே கழட்டி விட்டாங்க.
ம். ஆமா.
ஸோ இது வந்து gautam gambhir மேலேயோ இல்லை ajit agarkar மேலேயோ மட்டும் பழி போட முடியாது.
ம், ம்.
மொத்தமா இது வரைக்கும் நடந்த செலக்டர்ஸ் அது இதுன்னு எடுத்து வச்சு பார்த்து தான் பேசணும்.
ம், ம்.
பட் பார்க்கலாம். பட் இந்த ஹார்ஷ் கால் எல்லாமே வந்து படங்கள்ல பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இப்போ ஆல்ரெடி அவங்க ஒரு சக்சஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா. ம்.
பட் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க எப்படா இந்த இது உழுகும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
ம்.
பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பாப்போம் என்ன நடக்குது. ஓகே.
நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான டாபிக்ல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் காத்துருங்க.